இது வரைக்கும் படிச்சிங்க படிக்கலன்றதை விட்டுடுங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபோர்டீன் டேஸ் நம்ம சொல்கிற சீரீஸை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே கண்டிப்பாக ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி கிட்ட வரலாம். அதே போல் உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை டென்த்து லெவல்த்து டுவெல்த்து எந்த மாணவர்கள் பார்த்தாலும் ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. இந்த வீடியோவுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு லைக் வந்தால் கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுவெல்த்துக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் ஃபோர்டீன் டேஸில் வந்து பார்த்தோன்னா Half yearly Exam start ஆகுது. ஸோ ஹாஃப் இயர்லிக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா ஒரு five sixty above mark score பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஸோ ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் ஆகும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் படிச்சிங்க படிக்கலன்றதை விட்டுடுங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபோர்டீன் டேஸ் நம்ம சொல்கிற சீரீஸை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே கண்டிப்பாக ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி கிட்ட வரலாம். அதே போல் உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான வீடியோவும் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோவை டென்த்து லெவல்த்து டுவெல்த்து எந்த மாணவர்கள் பார்த்தாலும் ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. இந்த வீடியோவுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு லைக் வந்தால் கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும். நீங்கள் எது கேட்டாலும் நம்ம வீடியோ போட ரெடி. ஸோ எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போது டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டிசம்பர் பதினஞ்சு பத்தாம் தேதி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு Half yearly Exam start. இன்னும் ஒரு ஃபோர்டீன் டேஸ் தான் இருக்குது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது. So how to get five sixty marks பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணணும் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ எனக்கு கை தூக்க முடியாது ரொம்ப, அதையும் கொஞ்சம் இது பண்ணிங்க. So first book back questions ஓகேங்களா, ஒன் மார்க் ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக படிச்சுட்டு புக் பேக்கில் என்னென்ன கொஸ்டினாக ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின் எல்லாம் அதையும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கேன் ஓகேங்களா. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அதை எல்லாத்தையும் தரவை படிச்சு. ரெண்டாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்டரில் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கொஸ்டின்ஸையும் நான் வீடியோ போட்டு வரேன் ஓகேங்களா. நீங்கள் எதையும் தேடி படிக்க வேணாம், அதையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் ஓகேங்களா. அதை முதல்ல கவர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ்னால் நீங்கள் இப்போ ஒரு பப்ளிக் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து மார்க் கேட்பாங்க. அது ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்குறேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் சாப்டர், இந்த வெயிட்டேஜ் சாப்டர் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துலாம். என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன வெயிட்டேஜ் சாப்டர் இருக்குன்றது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அது எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். சரி ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் குரூப் ஸ்டூடெண்ட்டு, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருந்தாலும் சரி பயாலஜியாக இருந்தாலும் சரி உங்களுக்கான வீடியோ தான் இது. ஆர்ட்ஸ் குரூப்பு நான் அடுத்த வீடியோவில் போகிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நாலு ஏழை டாப் டு பாட்டம் எல்லாமே கவர் பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா. ஏன்னா தமிழில் நீங்கள் ஸ்கோர் பண்ணாதான் உங்களுக்கு டோட்டல் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நாலு சாப்டர் ஃபுல்லாக கவர் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அதே தான். ஃபஸ்ட்டு ஃபோர் லெசனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கான சினானிம்ஸ், ஆண்டனிம்ஸ், அந்த கிராமர் பார்ட்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. சரி, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சரி மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப்க்கு டோட்டல் மார்க் அப்படியே நூற்றுக்கு நூறு மார்க் கட் ஆஃப். ஓகேங்களா? இன்ஜினியரிங் படிக்க போகிறீங்கன்னா ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான சாப்டர் என்னன்னு தெரியும். ஸோ ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாப்டர் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு important. Second chapter, third chapter, fifth chapter, sixth chapter, seventh chapter, ninth chapter, twelfth chapter. இதுலேயே ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டான சாப்டர் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு சாப்டர், ஃபிஃப்த்து சாப்டர் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்பாங்க, சிக்ஸ்த்து சாப்டர் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்பாங்க, செவன்த் சாப்டர் ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது, நைன்த் சாப்டர் ரெண்டு ஃபைவ் மார்க். ஸோ ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது மொத்தம் நீங்கள் ஏழு ஃபைவ் மார்க் தான் அட்டன் பண்ணணும். ஸோ எதிராக கேட்டால் கூட நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு அட்டன் பண்ணிடலாம். ஸோ இதில் ட்ரூத் டேபிள் டுவெல்த்து சாப்டர் படிச்சிங்க. சரி, ஓகே. இப்போது சரி இது இப்படி சொல்கிறது ஓகேங்கண்ணா, இப்போ எனக்கு எந்தெந்த சாப்டரில் என்னென்ன எக்ஸசைஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோவை சில தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சாப்டரை பொறுத்த வரைக்கும் காஸ் ஜோர்டான் மெத்தடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா மேட்ரிக்ஸ் இன்வர்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா கிராமர் ரூலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா ரேங்க் மெத்தடும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, இதுலேயே நீங்கள் ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தீங்கன்னா மேக்ஸே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். லேம்டா மியூ கே அந்த சம் மாடலும் எல்லாத்தையும் பார்த்துங்க, மூணு மாடல். அதுக்கப்புறம் கெமிக்கல் சம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமியர் ரூலில் நீங்கள் சம்ஸ் பார்த்தாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீலேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துங்க, ஒன் பாயிண்ட் செவனும் பார்த்துங்க. ஓகேங்களா? சரி, செகண்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸசைஸ் தான் கொடுத்துருக்கேன். டூ பாயிண்ட் ஃபோர் ஓகேங்களா? ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் two point four, two point eight நீங்கள் கவர் பண்ணாலே ஒரு ஃபைவ் மார்க் ஷோர் அட்டன் பண்ணிடலாம். தேர்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் சால்வ் the equation வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு எக்ஸசைஸ். ஷோராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மார்க் ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃபோர்த் சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக கடினமாக இருக்கிற மாரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிங்க. சரி, ஃபிஃப்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு ஃபைவ் மார்க் வரும். ஸோ அதனால் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரொம்ப ரொம்ப important exercise, five point five ரொம்ப important, five point two, five point four வந்து டாப்பர்ஸ் எல்லாமே நல்லா லேர்ன் பண்ணி படிச்சிங்க. சிக்ஸ்த்து சாப்டரை பொறுத்த வரைக்கும் அந்த cos sine A minus B A plus B அந்த மாடல் கம்பல்சரி படிச்சிங்க. Six point one, six point three, six point five, six point seven. So Cartesian சமன்பாடும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை கவர் பண்ணிங்க. செவன்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் seven point one, seven point two, seven point eight இந்த மூணு எக்ஸசைஸ் ரொம்ப கவர் பண்ணிங்க. இதுலேயே ரெடியூஸ் பண்ண இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன். எயிட் சாப்டரை பொறுத்த வரைக்கும் எயிட் பாயிண்ட் செவனை மட்டும் கவர் பண்ணிங்க. நைன்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் எயிட் நீங்கள் ஸ்லோவில் என்ன சொன்னால் டாப்பர்ஸாக இருந்தால் நைன் பாயிண்ட் த்ரீயும் கவர் பண்ணிங்க. டென்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்க. அதனால் டென் டென் பாயிண்ட் எயிட்டை மட்டும் கவர் பண்ணுங்கள். லெவல்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் லெவல் பாயிண்ட் த்ரீ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் சாப்டர் பொறுத்த வரைக்கும் Twelve point one, twelve point two இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரூத் டேபிள் கேட்கறதுனால ஸோ வந்து ஈஸியாக நீங்கள் இதில் ஒரு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணலாம். இதை வரைக்கும் கவர் பண்ணாலே நீங்கள் ஷோராக எல்லா கொஸ்டினும் மேக்ஸில் அட்டன் பண்ணுற அளவுக்கு நான் கொடுத்துட்டேன். நீங்கள் Half yearly Exam நீங்கள் ஆஃப் இயர்லியில் கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதுக்காக தான் நான் இனிமேல் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு ஒரு மும்முரமாக அடுத்த ஸ்டெப்புக்கு வந்திருக்கேன் நான். நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிங்கன்னா ஸோ ரெகுலராக வீடியோ வரும். ஸோ அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான சாப்டர் பார்த்துருவோம். First chapter, second chapter, fourth chapter, fifth chapter, sixth, eighth, nine, ten. இதில் நீங்கள் ரொம்ப கஷ்டமாக எனக்கு ஃபிசிக்ஸே கஷ்டமாக இருக்குன்றவங்க ஃபஸ்ட் சாப்டர் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள், செகண்ட் சாப்டர் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். ஃபிஃப்த் சாப்டரில் மூணே மூணு தான், மேக்ஸ்வெல் ஈக்குவேஷன், ஸ்பெக்ட்ரா. இதில் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ், இந்த கொஸ்டின் நீங்கள் படித்தாலே போதும். அப்புறம் சிக்ஸ்த்து டென்த்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். Half year full De Morgan தேற்றம். ஸோ அதை நீங்கள் கவர் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபைவ் மார்க் ஷுவராக அட்டன் பண்ணிடலாம். சரி, கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சாப்டர். ஸோ அதில் எந்தெந்த சாப்டர் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் சாப்டர் ரொம்ப important, fourth chapter, six chapter, seven, eight, nine, eleven, twelve இதை கம்ப்ளீட் பண்ணாலே நீங்கள் நினச்ச மார்க்கு நல்லபடியாக ஸ்கோர் பண்ணிடலாம். சரி, கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்லேருந்து டெ ஃபஸ்ட்டு சாப் பத்து சாப்டர் நீங்கள் படித்து தான் ஆகணும். ஸோ எதுலேருந்து ஃபைவ் மார்க் கேட்பாங்கன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அடுத்த ஆறில் பதினொன்று, பதிமூணு, பதினாறு இந்த மூணு சாப்டர் கவர் பண்ணிங்க. சரி, பயாலஜி குரூப் இப்போ வந்து பார்த்தோன்னா பயோபாட்னி, பயோசுவாலஜி ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவேன். உங்களுக்கு சூப்பராக ஒரு மெட்டீரியலே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பப்ளிக் இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின் என்ன கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் நான் பயோபாட்னி, பயோசுவாலஜியில் நான் டாப்பாக கொடுத்துருவேன். அதை ப அதை மட்டும் கவர் பண்ணாலும் நீங்கள் கண்டிப்பாக நல்ல மார்க்ஸ் கொடுக்கலாம். சாப்டர் வைஸ் வந்து பார்த்தோன்னா ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து இது பயோபாட்னியில். பயோசுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இதை படிச்சுங்க. சரி, ஒரு ஒரு ஃபிசிக்ஸோ இல்லை பயாலஜியோ உங்களுக்கு கெமிஸ்ட்ரியோ வந்தால் ஃபஸ்ட்டு டயக்ராம் இருந்தால் டயக்ராம் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுங்க. ஃபார்முலாஸ் இருந்தால் ஃபார்முலாஸ் கொடுங்க. ஏன்னா டயக்ராம் ஃபார்முலாஸுக்கும் ஃபைவ் மார்க்கில் கேட்டால் மூணு மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ இதை அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு, ஸோ டுவெல்த்து அந்த இன்ஜினியரிங் தான் படிக்க போகிறேன் இல்லை மெடிக்கல் தான் படிக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்களுக்கு கட் ஆஃப்காக வர ஹாஃப் இயர்லிலே நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் போட்டு ஒரு டார்கெட் வச்சு படிங்க. மேக்ஸுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயாலஜி இந்த நாலு சப்ஜெக்ட் டோட்டலாக முக்கியம் தான். ஆனால் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். பிஃபோர் இயர் மாணவன்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், டோட்டலை விடைய கட் ஆஃப் வந்து அவனுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடச்சிருக்கும். டோட்டல் நல்ல மார்க் அதிகமாக எடுத்திருப்பான், ஆனால் கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக இருந்திருப்பான். டோட்டல் கம்மியாக இருந்திருப்பான், கட் ஆஃப் அதிகமாக இருந்திருப்பான். இதெல்லாம் நடக்கிற விஷயம் தான். ஸோ டோட்டலும் முக்கியம் தான், கட் ஆஃப் அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு ஹண்ட்ரட் லைக் பண்ணிங்க. மறக்காமல் உங்கள் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சப்ஜெக்ட்லாம் வேணுன்றதை சொல்லுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். ஸோ உங்களை நம்பி ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக யூடியூப்பில் இறங்கியிருக்கேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு படிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. இந்த வீடியோ நான் ட ஷூட் பண்ணுற டைம் என்னன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். பதினொன்று நைட்டு நாற்பத்தி அஞ்சு நான் ஷூட் பண்ணுற டைமு. ஸோ இந்த டைம் தான் நான் இப்போ ஃப்ரீயாக இருக்கேன், அந்த டைமில் போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.